ஐயோ கவின் மூஞ்சி ஏன் இப்படி இருக்கு? அம்மிக்கல்லு ஆட்டாங்கல்லு உரல என் தங்கச்சி நித்தி பெரட்டி போட்டா. நான் வந்து பெரட்டலான்னு பெரட்டுறேன், ஐயா ஒன்றும் முடியல. டே தூரா போடா அப்படின்னு சொல்லிட்டு அவளே இருந்த இடத்துல மறுபடியும் பெரட்டி போட்டா. ஆஹா கைய காட்டு, என்னடா ஆம்சி இது? அந்த அம்மிக்கல்லு ஆட்டாங்கல்லு உரல விட்டுட்டு சூள கொட்டாயின் இருக்க உரல வந்து இடிச்சிட்டு இருந்தாங்க. வேற யாரு? நம்ம கவின் தான். அதான் குருவிஸ், நம்ம ஆல்ரெடி கொளுத்தி வச்சிருந்தோம் கூங்கா, அந்த கூங்கான தான் இதுல போட்டு இடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம கவின்ட்ட வீட்டு வேலை சொன்னா ஒரே வேலை கூட செய்ய மாட்டான். ஆனா இந்த மாதிரி வேலையெல்லாம் விடியோ விடியோ சாரி பொழுது போற வரைக்கும் செய்வான். மூஞ்ச பாருங்க எப்படி இருக்கு. டே அந்த கவரை புடுறா அள்ளி போடுறேன்னு சொன்னான். அள்ளி போட்டு அந்த கறிக்கையோட டே அண்ணா பாசக்காரா அப்படின்னா, ஏய் ஏய் நிறுத்து நிறுத்து, கறியை பூச வரேன்னு தெரியுது, கம்முன்னு அள்ளி போடு. கவினுக்கு கை வலிக்குதுன்னு சொன்னான். அதுக்கப்புறம் கட்டை எடுத்து மாஞ்சி மாஞ்சி இடிச்சேன். கையெல்லாம் பயங்கரமா வலிக்குது குருவிஸ், வெளியில காமிச்சிக்கல நானு. டே அண்ணா குப்பையில இருந்து பொறிக்கணும் அந்த கவரை கூறா அப்படின்னு கேட்டா, இந்தா பாப்பா வச்சுக்கோ. இடிச்சு வச்ச மாவலி பவுடரை ஒரு கவர்ல அள்ளிக்கிட்டு போயிட்டே இருக்கும்போது யஷ்வந்த் கையெல்லாம் கரியா இருக்குதா, என்ன பண்றதுன்னு தெரியலேன்னு பாத்துட்டு இருக்கும்போது ஆ சுத்தி எங்கேயும் தண்ணி இல்ல. ஆனா தார்பாயில மழை பெஞ்ச தண்ணி தேங்கிட்டு இருந்துச்சு. அந்த தண்ணியில போய் யஷ்வந்த் கையை காலை கழுவி விட்டா பார்த்தல நாங்கெல்லாம் எப்படி அப்படின்றோம். என்னமோ நிலாவுக்கே போய் தண்ணியில கழுவிட்டு வந்த மாதிரி பேசுறோம். நான் வந்துட்டு மாவலி பவுடர் அடிச்சுட்டு அந்த கட்டையை தூண்ல சாச்சி வச்சுட்டு போயிட்டேங்க. நான் போன அடுத்த செகண்டே அந்த கட்டை வைக்கின்னு போய் கவின் மண்டியில விழுந்து போச்சு.
அலங்கார பந்தலிலே.